ஒரு வைர வியாபாரி வைர வியாபாரி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரத்தை காணாம். என்னன்னு தேடி பார்த்தா ஒரு எலி வந்து அப்படியே முழுங்கிருச்சு. ஒரு எலி முழுங்கின உடனே ஐயோ அந்த எலியை கொல்றது பெரிய பாவமே, என்ன செய்யறது, வைரத்தை மீட்கணுமேன்னு சொல்லிட்டு ஒருத்தனை எலி பிடிக்கணும்னு கூட்டிகிட்டு வந்து அதை சுட்டு எப்படியாவது பிடிச்சி அதை அறுத்து வைரத்தை எடுத்துரு அப்படின்றாரு அவர் வைர வியாபாரி. அவர்கிட்ட அவர் வந்துட்டான். வந்து துப்பாக்கியால் வச்சு சின்ன துப்பாக்கியை வச்சு எலியை சுடுறதுக்கு அப்படியே தேடிக்கிட்டு இருக்கான். எலி தென்பட்டுருச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது எலி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருச்சுங்க. எந்த எலின்னு கண்டுபிடிக்க முடியல. வைர வியாபாரி எப்படியா எப்படியா கண்டுபிடிச்சி எடுத்து சு சுட்டு கொன்றுறியா, அந்த வைரத்தை எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கரெக்டாக அந்த வைர வைரத்தை முழுங்கின எலியை வந்து சுட்டுவிட்டான். சுட்டு எடுத்து அந்த வைரத்தை எடுத்து கையில் விட்டுட்டான். வைர வியாபாரிக்கு ஆச்சரியம், ஐயோ என்ன அறுபது எழுபது எலி இருக்குது, எப்படியா கண்டுபிடிச்ச அப்படின்னு. <laughs> ரொம்ப சுலபங்க, மனிதர்களை வச்சு கண்டுபிடிச்சேன். மனிதர்கள் பார்த்தீங்கன்னா திடீர் பணக்காரன் ஆகிட்டான் பார்த்தீங்கன்னா யாரு கூடயும் ஒட்ட மாட்டான், தனித்து இருப்பான். எங்கே நம்ம பணம் போயிருமோ அப்படின்னு சொல்லி தனித்து இருப்பான். அதே பா ஒரு மனப்பான்மை தான் எலிக்கும் இருக்குது. அந்த எலி ஒரு எலி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒதுங்கியே நின்று பயந்து பக்கா பக்கான்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா அந்த வைரத்தை முழுங்கினதை எங்கே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு பயந்து ஒதுங்கி இருக்கிறத பார்த்துட்டு நான் அந்த எலியை கரெக்டாக கண்டுபிடிச்சேன் ஐயா அப்படின்னு சொல்கிறான். ஆச்சரியம். அதே போல தான் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பண வரவுகள் பண வசதிகள் அதிகமாயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பணத்தை பாதுகாக்கக்கூடிய எண்ணங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் ஒதுங்கி இருப்பாங்க. மனித சமுதாயத்திலேருந்து ஒளிந்திருப்பாங்க. அந்த சமுதாயத்திலேருந்து அவங்க ஒதுக்குறாங்களோ இல்லையோ, நாம் ஒதுக்கி வைக்கிறது தான் நல்லது. எப்படி கதை நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சுன்னா தயவு செய்து ஏதாவது போடுங்க, கருத்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.